ஜூலை இருபத்தி எட்டு அறிவியலாளர் ராபர்ட் ஹுக் பிறந்த தினம். இவர் இங்கிலாந்தில் உள்ள பிரஸ்வாட்டர் என்ற இடத்தில் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஐந்து ஜூலை இருபத்தி ஏழில் பிறந்தார். சிறு வயது முதலே உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் பள்ளி செல்ல முடியாத காரணத்தால் வீட்டிலே கல்வி பயின்றார். ஓவியம் தீட்டுவதில் மிகவும் சிறந்து விளங்குகிறார். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டில் நல்ல லண்டன் சென்று ஒரு பள்ளியில் தானாக சேர்ந்து கொண்டார். அங்கு கிரேக்க, லத்தீன், இயந்திரங்கள், அறிவியல், கணிதம் கற்றார். செடிகளில் உள்ள இலைகளை நுண்ணோக்கி மூலம் ஆராய்ந்து சிறு சிறு அறைகள் இருப்பதை கண்டார். அவற்றுக்கு செல்கள் என பெயரிட்டார். மைக்ரோஸ்கிராவியா என்ற நூலை எழுதினார். இதில் தாவர திசுக்களின் நுண் அமைப்புகளை பற்றி எழுதியுள்ளார். செவ்வாய், வியாழன் கோள்களை ஆராய்ந்து படங்களை வரைந்து விளக்கங்களையும் எழுதியுள்ளார். அவைதான் இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த கோள்கள் சுழலும் வேகத்தை கண்டறிய பயன்படுத்தப்பட்டது. இவர் இயற்பியலாளர், வேதியியலாளர், உயிரியலாளர், புவியியலாளர், கட்டிடக்கலை நிபுணர், வான் ஆராய்ச்சியாளர், கண்டுபிடிப்பாளர் என பல துறை வித்தகராக விளங்கியவர் தான் ராபர்ட் ஹுக்.